ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 480வது ஸ்லோகம் இது. ஸ்லோகம் எப்படி இருக்கு? க்ஷிபதி மணிபாதரக்ஷே நாதைஹி நூனம் சமாஸ்ருதத்ராணே ரங்கேஸ்வரஸ்ய பவதி ரக்ஷாபேக்ஷா பிரதீக்ஷண விலம்பம். க்ஷிபதி மணிபாதரக்ஷே நாதைஹி சமாஸ்ருதத்ராணே ரங்கேஸ்வரஸ்ய பவதி ரக்ஷாபேக்ஷா பிரதீக்ஷண விலம்பம். இப்படி இருக்க அர்த்தம். மணிபாதரக்ஷே மணிபாத ரக்ஷையே சமாஸ்ருத திராணே அடியார்களை காக்கும் விஷயத்தில் ரக்ஷாபேக்ஷா பிரதீக்ஷண தாபேக்ஷ பிரதீக்ஷண ரக்ஷையை அடைய வேண்டி அதற்கு பிரயத்தனம் செய்யாமல் இருக்கும் அடியாரிடத்தில், அது வெயிட்டிங் ஃபார் ரக்ஷா, அப்படி அவள் காத்துட்டுருக்கா, காரியம் ஒன்றும் செய்ய மாட்டான். பிரதீக்ஷனா வெயிட் பண்ணுறது, பெருமாள் செய்வார் அப்படின்னு பேசாமல் இருக்கிறது, அதான் அர்த்தம். அதனால் நாம் இப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம். ரக்ஷையை வேண்டி அதற்கான பிரயத்தனம் செய்யாமல் இருக்கும் அடியார்களிடத்தில் ரங்கேஸ்வரஸ்ய ஸ்ரீ ரங்கேஸ்வரனின் விளம்பம் தாமதத்தை பவதி தேவரீர் நாதைகி நூனம் உனது நாதத்தை கொண்டே க்ஷிபதி குறைக்கிறீர் அல்லது அழிக்கிறீர். அர்த்தமானது நினைக்கிறது, பெருமாள் சிலரை காப்பதில் தயங்குகிறான். அவனுக்கு சொல்கிற காரணம், அவள் சும்மா வெயிட் பண்ணிட்டு இருக்கா, எந்த முயற்சியும் எடுக்கலைன்னு. நான் பாதுகை சொல்கிறது, சுவாமி வெயிட் பண்ண வேண்டாம், போய் தக்க சமயத்தில் அவரை காக்கணும்னு சொல்கிறார். அதுதான் இந்த ஸ்லோகத்தோட ஐடியா. கீழே ஒரு இதை எழுதியிருக்கேன் பாருங்க, இதுதான் கருத்து. இதில் பேசப்படும் பொருள் பக்த ஜனங்களின் ரட்சகம். இந்த செய்யுள்ள பேசுகிறது பக்த ஜனங்களின் ரட்சகம் பற்றி. பெருமான் தானே முன்வந்து சிலரை காக்க தயங்குகிறான். காரணம், அவர்கள் தங்களை காத்து கொள்வதற்காக எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என்பதுதான். அவன் கஷ்டப்பட்டு இருக்கான், பெருமாள் வந்து காப்பாற்றுவார், தான் ஒன்றும் செய்யலாம். பாதுகை தனது இனிய நாதத்தால் பெருமானை இனியும் தாமதிக்க வேண்டாம், உடனடியாக செயல்பட வேண்டும் என்று தூண்டிவிட அடியார்களை ரட்சிக்கும் செயலில் ஏற்பட இருந்த காலதாமதம் குறைகிறது. க்ஷிபதினா குறைகிறது, இல்லை காணாமல் போகிறது, இல்லாது போயிற்று என்பதுதான் அந்த ஸ்லோகத்தோட முக்கியமான விஷயம். அர்த்தமாக நினைக்கிறேன். இந்த 480வது ஸ்லோகத்தோட நாத பத்ததிஹி நிறைவு முடிகிறது. நாதத்தை பற்றின விஷயம்லாம் முடிஞ்சிடுது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நாம் இதுவரையிலும் 100 ஸ்லோகத்தை பார்த்துருக்கோம் இந்த நாதத்தை பற்றி. ஸ்லோகத்தை ஒரு தரம் படிச்சுட்டு, ஆமாம், க்ஷிபதி மணிபாதரக்ஷே நாதைஹி நூனம் சமாஸ்ருதத்ராணே ரங்கேஸ்வரஸ்ய பவதி ரக்ஷாபேக்ஷா பிரதீக்ஷண விலம்பம். ரக்ஷாபேக்ஷா பிரதீக்ஷண விலம்பம். பிரதீக்ஷணனா காத்து கொண்டிருக்கிறது. ரக்ஷாபேக்ஷா ரட்சணம் கிடைப்பதில் இருந்தோ இருக்கும் காலத விலம்பனம்னா காலதாமதத்தை க்ஷிபதி குறைக்கிறது. எது? உம்முடைய நாதம். இதுதான் ஐடியா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.